நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு வரக்கூடிய வரதட்சணை கொடுமை. ரிதன்யாங்கிற ஒரு பொண்ணு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க வரதட்சணை கொடுமையில. திருமணமாகி எழுபத்தெட்டே நாட்கள் ஆன நிலையில மறுபடியும் மறுபடியும் அதுக்கும் என்ன ஒரு நீதி கிடைக்கல. அதை தொடர்ந்து பூபாலன் சொல்லி ஒருத்தர், இவர் வந்து காவலர், போலீஸா இருக்கக்கூடிய இவர் தங்கப்பிரியா அப்படிங்கிற ஒரு பொண்ணை ரெண்டாயிரத்தி பதினேழுல திருமணம் பண்ணியிருக்காரு. அவருக்கு ரெண்டு குழந்தை, ரெண்டு மகன்களும் இருக்காங்க. கடந்த எட்டு ஆண்டுகளாவே இவர இவங்களை வந்து அவங்க அம்மா, அதாவது மாமியார், மாமனார், தங்கை, நாத்தனார் இவங்க எல்லாருமே சேர்ந்து வரதட்சணை கேட்டு இன்னும் அவங்க ஆல்ரெடி பாத்தீங்கன்னா அறுபது பவுன் நகை கொண்டு வந்திருக்காங்க, புல்லட் கொடுத்துருக்காங்க, சீர்வரிசைகளும் செஞ்சிருக்காங்க. இது பத்தாது என்ன வேணுங்கிற மாதிரி அடிக்கடி வந்து அந்த வரதட்சணை கொடுமையை வந்து செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பூபாலன் வந்து ரொம்ப வந்து அடிச்சு கொடுமைப்படுத்திருக்காரு தங்கப்பிரியாவை. அத கொடுமைப்படுத்திட்டு அவங்க இப்போ மதுரையில இருக்கக்கூடிய ராஜாஜி அரசு மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல அட்மிட் ஆயிருக்காங்க. இத இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இவங்க தங்கச்சி அனிதாவுக்கு கால் பண்ணி இப்படி அடிச்சேன், அப்படி அடிச்சேன், வாயில அடிச்சுட்டேன், தொண்டையில மிதிச்சுட்டேன், காலை லாக் பண்ணதுல முட்டி ரெண்டு நடக்க முடியாம கஷ்டப்பட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு ஒவ்வொரு வாட்டி அடிச்சதையும் ரசிச்சு ரசிச்சு வந்து அவரு அவங்க தங்கச்சி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அதான் அவங்க அவ்வளோ ரசிச்சு கேட்டுட்டு இருக்காங்க. நல்லா நொல்லி வச்சிரு, அவங்க இப்படி சொன்னானா அப்படிதான், வேணா போயினா போயிருன்னு சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து அவங்க அம்மாவும் பேசுறாங்க, அந்த தங்கச்சிங்கிற பொண்ணும் பேசுது. இந்த பொண்ணுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல எனக்கு. அந்த அந்த அண்ணனுக்கும் அறிவு இருக்கான்னு தெரியல எனக்கு. ரெண்டு அவங்க அண்ணன் வந்து தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அதே சுச்சுவேஷன்ல தான் அந்த அண்ணனுடைய மனைவி தங்கப்பிரியா என்ன நிலைமையில இருக்காங்களோ அதே இதுல தங்கையும் இருக்கா. அவளுக்கு அவளும் இன்னொரு ஒரு இடத்துக்கு வாழ போயிருக்கா. அங்க வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா இவன் என்ன பண்ணுவான்? கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காத இவரை வந்து கண்டிப்பா இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் வந்து இந்த வாய்ஸ் வந்து இந்த அவங்க பேசின ஆடியோ வந்து மீடியா சோசியல் மீடியாக்கெல்லாம் பயங்கர வைரலா வைரலா போயிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்து இவங்க ரெண்டு பேரையுமே அரெஸ்ட் பண்ணி இவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். இவரு அவர் அடிச்சது மட்டும் இல்லாம தன்னுடைய மகனையும் வச்சு அடிக்க வச்சிருக்காரு. பையன் பார்த்துட்டே இருந்தானா, என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கிறேன், என்ன என்ன பண்ணிட்டு இருக்க, அப்பா விளையாடிட்டு இருக்கேன், நீயும் வா அப்படின்னு கூப்பிட்டு அவங்க அம்மாவை வந்து ரெண்டு மூணு குத்து குத்துனா அப்படின்னு சொல்லிட்டு அவளை அதையும் சிரிச்சுட்டே பேசுறாரு. இவங்களை என்ன பண்ணணும்?